நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்க போகுது. நான் இன்னொரு பதிவில் கூட சொல்கிறது உண்டு, இந்த டெலிவரி டைம் நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் லக்னங்கள் குறிப்பது, நாள் குறிப்பது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம். ரெண்டரை லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க. அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தாக அமையணும், நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியாக அமையணும்னு நீங்கள் நினைக்கணும். அப்போ அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய குடும்பங்கள் கூட, பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம், அல்லது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான நேரம். கஷ்டப்பட்டா ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்ல, மேலதிகாரி ரொம்ப என்னை இம்சை பண்ணுறாங்க, என்னை ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப என்னை வச்சு செய்கிறார் சாமி, என்னால் முடியல, நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன், ஒதுங்கிக்கிறேன். இப்போ நம்ம அங்கங்கே பொங்கி எழறாங்க, நம்ம பார்க்குறோம். இந்த சூரியன் கேது தொடர்பு, இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில வரும். இது இன்னொன்று கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்னுவாங்க. அது ராகு. நிலாவை பாம்பு முழுங்குது, குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம். அதே போல இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம். அப்ப இந்த கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாசம் எப்படி அது வேலை செய்யும்னா, அரசு அதிகாரிகள், அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில வரும். அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும். புரியுதா? இப்போ நம்ம நிறைய அங்கங்கே நியூஸில் பார்க்குறோம், சோசியல் மீடியாவில் பார்க்குறோம்.
காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம். அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில் வந்து பொங்கிடுறாங்க. அப்போ இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும், முதல் திருமணங்கள் இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். இது ஜென்ரல் டாபிக்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறத ஐந்து நிமிடங்களில் பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, ஆவணி மாதம் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். பொதுவா எட்டுல குரு, அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஆனா பாருங்க, எட்டுல இருக்கக்கூடிய குருவுக்கு விருச்சக ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு தொடர்பு. சார் நாலு எட்டு அங்கு தொடர்பு ஏற்படுகிறது அப்படின்னா என்னங்க அர்த்தம்? விருச்சக ராசி என்பர்களே, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள், குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் இருக்குமேயானால், அது ஃபேமிலியில் ஃபேமிலியில் இப்போ தான் ஏற்பட்டதாக இருக்கலாம், இல்லை லாங் டைம் இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது மச்சானாக இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒரு உறவு முறைகளில் குடும்பத்தில் பிரச்சனைகள், மெயினாக அப்பா அம்மா கிட்ட, சம்பந்திங்க கிட்ட, சொத்து பத்துக்கள் சம்பந்தப்பட்டது, வரவு செலவுகள் சம்பந்தப்பட்டது, கௌரவ பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் குடும்ப ஒரு சில அதாவது பசங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அன்றைக்கெல்லாம் வெளிநாடுகள்லேருந்து ஒரு கால் வருது, சாமி பொண்ணு வந்து மாதிரி இருபத்தோரு வயசு ஆகுது, டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகுது, படிச்சிருக்கிறாங்க, வெளியில் வேலைக்கு போகிறாங்க, ஆனால் பாருங்க வீட்டுக்கு அடங்க மாட்டேங்கிறாங்க, ஒன்றுத்துக்கும் உதவாக்கரையாக இருக்கக்கூடிய ஒரு பையனை நான் இவனை தான் பண்ணிப்பேங்கிறாங்க, அவங்கள தான் சுற்றுறாங்க. நாம் இதை தட்டி கேட்டோம்னா போலீஸில் போய் எங்கள் பேரில் பெற்றோர்கள் வந்து கொடுமை பண்ணுறதா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எப்படியாவது என் பொண்ணை காப்பாற்றி கொடுங்க சாமி. இந்த மாதிரி ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களிடத்திலும் பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கலாம்.
அப்போ இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், மனைவி சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கலாம், வேற தொடர்புகளாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடதோஷங்கள். சார் நான் எத்தனை முறை சார் கத்தி கத்தி சொல்றது இடதோஷம் இடதோஷம்னு. ஒரு பெரிய ஹோட்டல் நிறுவனம் சார், ஒரு கார்பரேட் ஆஃபீஸ், பெரிய தொழில் நிறுவனம், கார்பரேட் ஆஃபீஸ், கார்பரேட் கம்பெனி, நல்லா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஃப்ளோர். அப்போது நல்ல எவ்வளோ எத்தனை கோடி அதில் முதலீடு, பூரா அந்த இடதோஷத்தில் அடிபட்டு போகுது. அப்போ அந்த மாதிரியான இடதோஷம் உங்களுக்கு பிரச்சனையே தெரியலையா, எனக்கு என்னன்னே தெரியல சாமி, இப்படி நடக்குது, திடீர் திடீர்னு நடக்குது. ஒரு சில விஷயங்கள்லாம் நைட்டில் நடக்குது, திடீர்னு நடக்குது, வேற ஏதோ இருக்குது சாமி. அப்போ அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள், அது ஒன்று நீங்கள் செய்வனே அப்படிலாம் நினைக்கக்கூடாது, இடதோஷங்கள். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களை இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில் அந்த மாதிரியான இடதோஷங்கள் அல்லது இடப்பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக இடதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் தெரிய வரும். இந்த இடத்துக்கு போனதுலேருந்து இப்படி இருக்குது சாமி, இந்த கம்பெனிக்கு போனதுலேருந்து இந்த டேபிள் இங்கே தான் இருந்தது, நான் இப்போ இங்கே மாற்றி வச்சுருக்கேன். ஒரு பொருள் மாற்றி வச்சதாக கூட இருக்கலாம். அது அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். நல்லா இருந்த குடும்ப சாமி இப்படி ஆயிடுச்சு, ஃபேமிலி நல்லா இருந்தது சாமி இப்படி ஆயிடுச்சு, கம்பெனி சூப்பராக இருந்தது சாமி இப்படி ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம நிறைய சொல்லி கேள்விப்படுறோம். இப்போ இதெல்லாம் எதனால் வருது? அந்த மாற்றங்கள், இடமாற்றங்கள், பொருள் மாற்றங்கள். அப்போ அந்த மாதிரியெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் குடும்பத்தில் கௌரவ குறைச்சலாக இருக்கிறது, குடும்ப கஷ்டங்கள், மெயினாக வருமானம், வறுமை, இன்னும் சொல்லப்போனால் சொல்கிற வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் போகிறது, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய தொந்தரவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆவணி மாதம் கை கொடுக்கும்.
அப்போ அது எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். அவங்களுக்கு இப்போ நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்க்குறோம். இவங்களாம் விருச்சிக ராசி தான். இப்போ கூட நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஸ்கூல் பார்த்தோம். சம்மந்தம் இல்லாமல் ஒரு இந்த கனியூர் ஸ்கூல் மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை மாட்டிக்கிறாங்க. இவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவங்க எங்கேயோ இருக்காங்க, அந்த இது சம்பவம் எங்கேயோ இருக்குது. ஆனால் கிரகம் இதுதான் பாதிப்பு, அதுதான் விருச்சிக ராசி, இதுதான் நான் கத்தி கத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு நம்ம சௌரியமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். லாபம் கிடைக்கிறதோ இல்லையோ, நிம்மதி ரொம்ப முக்கியம். நிம்மதியை தேடக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் நிம்மதி கிடைக்கும். அந்த ரகசியம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில். நன்றி, நமச்சிவாயம்.